கண்டென்ட்டுக்குள்ளே அப்புறம் அடுத்து போகலாம். பேசுகிற விதம் நடக்கிற ஒரு தலைவர் லட்சக்கணக்கான ரசிகர்கள் தொண்டர்கள் நம் முன்னால் திரண்டிருக்கிற போது புதிதாக அரசியலுக்கு வந்த ஒருவர் பேசுகிற முதல் மேடையிலேயே சகல விதமான இதோடு பேசுவார்னு எதிர்பார்க்க முடியாது. போக போக மெருகேற்றிக்கணும், தங்களை திருத்திக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு நம்ம எதிர்பார்ப்போம்ல. அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் பூர்த்தியானதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா எழுதி வச்சு படிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, கேவலம் கிடையாது. பார்க்காமலேயே தன் மனதில் பட்டதை அல்லது தான் இதையெல்லாம் பேசணும்னு மனப்பாடம் செய்த விஷயத்தை அந்த வேகம் குறையாமல் சொல்கிறது தான் ஒரு தலைவன்ட்டு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான குணம், தேவையான குணம் அது. ஆனால் அதே போல் இந்த மாநாடு அவருக்கு சில பாடங்களையும் கற்றுக் கொடுத்துருக்கோம். எந்த நேரத்தில் நம்ம தொடங்கணும், வெயிலில் ஒரு நாள் முழுக்க ஒரு 3 மணி நேரம் இப்போ இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஒரு மாநில மாநாடு தங்களுடைய கொள்கைகளை ஒரு ஒருத்தரும் எப்போ கொள்கையெல்லாம் நானே பேசுகிறதுக்கு நேரம் இருக்காது, என்ன சொல்லியிருக்குமோ அந்த கொள்கையை பற்றி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பேசுங்க, சமூக நீதி பற்றி நீ ஒரு அரை மணி நேரம் பேசு, இதெல்லாம் நம்ம கொள்கை வழிகாட்டிகள் வகுத்தளித்த பாதையில் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கூட நேற்று யாரும் நிர்வாகிகள் பெருசாக பேசலையே.